அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று ஏழு, மானம். குறள் எண் தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு. புகழ் இன்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வார் பின் சென்று நிலை. புகழ் இன்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வார் பின் சென்று நிலை. தன் மானத்தை விட்டு தம்மை இகழ்வார் பின் செல்லும் நிலை ஒருவனுக்கு புகழையும் தராது, தேவருலகிலும் செலுத்தாது. அதனால் என்ன பயன்? தன்மானத்தை விட்டு தம்மை இகழ்வார் பின் செல்லும் நிலை ஒருவனுக்கு புகழையும் தராது, தேவருலகிலும் செலுத்தாது. அதனால் என்ன பயன்? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.